இந்தியாவை பொறுத்தவரை எந்த ஒரு கேடாக இருந்தாலும் அது இந்த மக்களை பாதிக்கப்படுமையானால் இந்தியாவிலே முதன் முதலாக எதிர்த்து குரல் கொடுக்கின்ற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவரை கூட சரி, நிறைய தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் பிரச்சனை என்கின்ற போது முதலில் ஆர்த்தெழுந்து ஆக்ரோஷமாக குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவன் எங்கள் தலைவன் thirumavalavan மட்டும்தான். அவர் இந்த சிஏ பற்றி இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த சட்டம் என்பது குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிரான ஒரு சட்டம். இது அகதிகள் என்பவர்கள் பிற நாடுகளிலிருந்து மத ரீதியாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாகவோ அங்கே வாழ முடியாமல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையின் போது பக்கத்தில் இருக்கின்ற ஒரு நாட்டுக்கு போகிறவர்கள் அகதிகள். பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்குள் யார் வந்தாலும் அந்த அகதிகளை அரவணைத்துக் கொள்ளுகின்ற ஒரு சட்டம்தான் இந்த குடியுரிமை சட்டம். அந்த சட்டம் திருத்தப்பட்டதினால் குடியுரிமை திருத்த சட்டம் CAA என்று இன்றைக்கு நாம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்தில் இஸ்லாமியர்களாக இருப்பவர்கள் பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடாது. அவங்க அந்த அதாவது கிறிஸ்தவர்கள் வரலாம், பௌத்தர்கள் வரலாம், சமணர்கள் வரலாம், வெளியில இருந்த இந்துக்கள் வரலாம், பார்சிகள் வரலாம். இந்தியாவில் இருக்கின்ற எந்த நாட்டை சேர்ந்த மதத்தை உடையவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் வரலாம் என்று இருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும் வரலாம் என்ற அந்த சட்டத்திலே இல்லாததுதான் இன்றைக்கு modi அரசு யாரை குறிவைத்து இந்த சட்டத்தை இயற்றி தேவையற்று இன்றைய தேர்தல் நேரத்திலே எதற்காக கொண்டு வந்திருக்கிறது என்பதை நம்முடைய சிந்தனைக்கு உட்படுத்தி இருக்கிறது. ஆக இஸ்லாமியர்களில் சிறுபான்மையாக இருக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு இந்த நாட்டில் பாஜக இருக்கின்ற வரை அந்த பாதுகாப்பு இருக்காது. எனவே modi அரசை விரட்ட வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம். எனவேதான் அருமை தோழர்களே, பரவலாக இந்த கூட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் அது குறித்து தெளிவாக விரிவாக பேச இருக்கின்ற காரணத்தினால் நீண்ட நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல், இந்த தலைவன் எதில் கையை வைத்தாலும் அது வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று கூறி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.